வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். savukku shankar மீது போடப்பட்டிருந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. savukku விடுதலை ஆகிறார் அப்படிங்கிற செய்தி சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. savukku விடுதலை ஆகிறாரா, நீதிமன்றத்தில் நடந்தது என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். savukku shankar கடந்த மே 4ஆம் தேதி தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்தாரு. பெண் காவலர்கள் தொடர்பான ஒரு இழிவான கருத்தை ஒரு பேட்டியில அவர் கொடுத்திருந்தார் அப்படின்றதான் அந்த கைதினுடைய அடிப்படையாக இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர் மீது பல்வேறு வழக்குகள், கஞ்சா வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருந்தது. அவருடைய அலுவலகத்தை சோதனை செஞ்சிருந்தாங்க, அவருடைய அலுவலகம் மூடப்பட்டது. அண்ட் தொடர்ச்சியாக பல காவல் நிலையங்கள்ல பல்வேறு காவலர்கள் புகார் மேல புகாரா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டமும் பாய்ந்தது. குறிப்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தை எப்ப போடுவாங்க அப்படின்னா, ஹேபிச்சுவலா ஒருத்தர் வந்து அஃபன் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக அவருடைய குற்றத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காரு, இவர் வெளியே இருந்தாலும் இந்த குற்றத்தை அவர் தொடர்வார் அப்படின்ற பட்சத்துலதான் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாயப்படும். பொதுவாகவே மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே இந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை நிராகரிப்பாங்க. அந்த சட்டம் யார் மீதும் பாயப்படக்கூடாது அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து குற்றம் செய்வாரு, வெளியே இருந்தா அவர் கண்டிப்பா குற்றம் செய்வாருன்ற அடிப்படையில எப்படி ஒருத்தரை நீங்க கைது பண்ண முடியும்? இது வந்து ஒரு கலோனியல் மைண்ட் செட்ல காலனி ஆதிக்கம் இருந்த காலகட்டத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அதை நீங்க பயன்படுத்தவே கூடாது. குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது யார் மீதும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதா மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கும். ஆனா இந்த நபர் வெளியே இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக இந்த தவறை செய்வார். இப்ப savukku shankar மீது தொடர்ச்சியாக அவதூறாக பேசுறாரு, சமூகத்துல பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை பரப்புறாரு, பொய்யான செய்தியை பரப்புறாரு, அண்ட் அவதூறான கருத்தை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டே இருக்கிறார் என்ற அடிப்படையில் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாயப்பட்டிருந்தது. அந்த குண்டர் தடுப்பு சட்டம் தான் இன்னைக்கு நீதிமன்றத்துல ரத்தாகிருக்கு. என்ன காரணங்கள் அடிப்படையில் அது ரத்தாச்சு, நீதிமன்றத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, பல்வேறு முக்கியமான கருத்துக்களை நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ஒரு அரசு விமர்சனம் வராம செயல்படணும் அப்படின்னா அந்த அரசு ஒழுங்காக செயல்படணும். விமர்சனம் செய்யறபடியான வேலைகளை அரசு வந்து செய்யக்கூடாது. விமர்சனம் அப்படின்னு நிச்சயமாக வரும், அதை வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய வேலையை ஒழுங்கா பாருங்க. ஒரு அரசு ஒழுங்காக முறையாக செயல்பட்டால் விமர்சனம் அப்படின்றது வராம இருக்கும். ஸோ ஒரு விமர்சனம் வருது அப்படின்றதுனாலே நீங்க அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடுறதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதை நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் மீது அவர் செஞ்ச தவறுக்காக அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்குல வந்து அவரை ப்ராசிக்யூட் பண்ணுங்க, அதுல வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, நீதிமன்றம் அதுல ஒரு முடிவு எடுக்கட்டும், அவருக்கு என்ன தண்டனையோ அதை கொடுக்கட்டும். ஆனா அவருடைய கருத்தை வந்து நீங்க நெரிக்க கூடாது, அவர் பேசக்கூடிய கருத்தை சொல்லக்கூடிய கருத்தை முடக்கிறதுக்கான வேலையை செய்யக்கூடாது அப்படின்றதை நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிபேட்ஸ் நடந்துட்டு இருக்கு சேனல்ல. டிபேட்ஸ்ல வந்து பல நபர்களும் பல கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் பொய்யான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டிவி சேனல்ஸே கூட பயாஸ்டா இருக்கு. அங்க வர கருத்துக்கள் எல்லாத்துக்கும் மேலையும் அரசு வந்து நடவடிக்கை எடுக்குமா? அந்த கருத்துக்கள் பின்னாடி, அந்த கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய நபர்கள் பின்னாடி அரசு போகுமா? ஒரு ஒரு தனிப்பட்ட நபர். ஏன்னா அவ்வளவு டிபேட்ஸ் நடந்துட்டு இருக்கு, அவ்வளவு வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளவு கருத்துக்கள் ஒவ்வொரு நாளும் பதிவாகி கொண்டே தான் இருக்கு. அப்போ அந்த கருத்துக்கள் நிறைய விஷயம் வந்து அரசுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் மீதெல்லாம் நீங்க வழக்கு போடுறீங்களா? அவங்க பின்னாடி நீங்க போறீங்களா? அதெல்லாம் பண்றது கிடையாதுல்ல. அப்படி இருக்கும் பொழுது சவுக்கின் மீது சவுக்கையினுடைய குரலை முடக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்றதை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மக்களுக்கு எல்லாமே போகுது. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ அல்லது சோசியல் மீடியாவோ இல்ல இன்னும் பிற விஷயங்களோ எல்லா விஷயங்களும் மக்கள் கிட்ட போது மக்கள் வந்து இன்னைக்கு அதை பார்த்து முடிவெடுக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு சாய்ஸ் இருக்கு, அவங்க பார்த்து எது சரியோ அதை மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போட்டும் அப்படின்ற கருத்தை வந்து நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கேன். மொத்தத்துல ஒருவருடைய கருத்தை வந்து முடக்குவதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதனால சவுக்கின் மீது போடப்பட்ட gundas அப்படின்றது ரத்து செய்யப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சவுக்கு வந்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அது எல்லாமே வந்து எப்படி சொல்றாரு அந்த கருத்துக்களை அப்படின்றதுல நீதிமன்றத்துல கேட்கறாங்க. அண்ட் அதுக்கு வழக்கமான சவுக்கு சொல்றது எல்லாருக்குமே தெரியும். என்னோட சோர்சஸ் சொல்றாங்க, என்னோட சோர்சஸ் அங்கிருந்து சொன்னாங்க, இங்க இருந்து சொன்னாங்க அப்படின்ற தகவலை தான் சவுக்கு வந்து சொல்லுவாரு. அப்ப அந்த சோர்சஸ் மீது என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இன்னைக்கு சோர்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாரும் நம்ம கூட வேலை செய்யற ஆட்களா தான் இருப்பாங்க. இப்ப எனக்கு என்னோட சோர்ஸா இருக்கக்கூடிய நபர் அப்படின்னா என்னோட ஆஃபீஸ் அசிஸ்டண்டா இருக்கலாம், என்னோட டிரைவரா இருக்கலாம், இல்ல யாரோ ஒரு நபராக எனக்கு நெருங்கிய இடத்துல இருக்கக்கூடிய நபர் தான் சோர்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சோர்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இன்னைக்கு காவல்துறை தொடர்பாக சவுக்கு பேசாரு காவல்துறை, ஏன்னா இந்த வழக்கு அப்படின்றது பெண் காவலர்களை இழிவாக பேசார் அப்படின்றது அடிப்படையில தான் இந்த வழக்குகள் எல்லாமே ஆரம்பிச்சது. இன்னைக்கு காவலர்கள் தரப்பு விஷயத்தை savukku shankar பேசார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு காவல்துறை அதிகாரி அவருக்கு பிடிக்காத காவல்துறை அதிகாரி பற்றியான முழுமையான தகவல்களை சவுக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த சோர்சஸ் மேல நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? சோர்சஸ் நீங்க கைது பண்ணீங்களா? சோர்சஸை பிடிச்சிங்களா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு நீதிமன்றம் முன் வச்சிருக்கு. ஒட்டுமொத்தமாக சவுக்கு மீது போடப்பட்ட gundas அப்படின்றது இன்னைக்கு ரத்தாகி இருக்கு. சவுக்கினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அதை வரவேற்கிறாங்க. இப்போ gundas அப்படின்றது ரத்து செய்யப்பட்டிருக்கு. savukku shankar விடுதலை ஆகிறாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் மீது 16 FIR வந்து போடப்பட்டிருக்கு. பல்வேறு மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல அவர் மீது வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் கிளப் பண்ணி நீதிமன்றம் இதை வந்து விசாரிக்கணும். இது ஒட்டுமொத்தமாக பல மாவட்டங்கள்ல போட்டிருக்காங்க. அது கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, இப்படி ஏகப்பட்ட மாவட்டங்கள்ல மொத்தம் 16 வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. FIR வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல ரிமாண்டும் பண்ணியிருக்காங்க. சோ இந்த இடத்துல எல்லாத்தையும் கிளப் பண்ணி விசாரிக்கணும்ன்ற கோரிக்கையும் savukku shankar வச்சிருக்காரு. சோ savukku shankar விடுதலை ஆவது அப்படின்றது அது வந்து கேள்விக்குறிதான். இன்னைக்கு குண்டர் சட்டம் அவர் மீது ரத்தாயிருக்கு. இந்த 16 வழக்குகள்ல என்ன ஆக போகுது? ஏன்னா இதுல நீதிமன்றம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா அரசு தரப்புக்கு டைம் கொடுத்திருக்காங்க. அடுத்த 3 வீக்ஸ் வந்து இவர் என்ன சொல்றாரு, இந்த 16 வழக்குகளும் ஒரே குற்றத்திற்காக பல இடங்கள்ல போடப்பட்டிருக்கா இல்ல வெவ்வேறு விஷயமா அப்படின்றதை ஆராய்ந்து நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கணும் அப்படின்ற உத்தரவை வந்து நீதிபதி கொடுத்து அடுத்த 3 வார கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. சோ இந்த 3 வீக்ஸ் டைம்ல அவர் விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் வேணும்னே எனக்கு அலக்கழிக்கிறாங்க. எனக்கு வந்து நீதிமன்றத்துல நான் வந்து ஒரு தவறு செஞ்சிருக்கேன், நான் பெண் காவலர்களை இழிவுபடுத்தி பேசியதாக என் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. என்னுடைய செயலை வந்து நான் எந்த இடத்துலையும் டிஃபெண்ட் பண்ணல, நான் பேசுறது சரிதான், நான் வந்து ஆமா அப்படிதான் நடக்குதுன்னு நான் எந்த இடத்துலையும் டிஃபெண்ட் பண்ணல. இந்த இஷ்யூவை நான் முன்னாடி வைக்கிறேன், நீங்க அதுக்கு நீதிமன்றம் என்ன அதை பார்த்துட்டு சொல்லுதோ சொல்லட்டும். இந்த சப்ஜெக்ட் வந்து கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ஸ் வந்து டிசைட் பண்றோம் இந்த மேட்டர்ல. ஆனா தொடர்ச்சியாக என் மீது ஒரே குற்றத்திற்காக பல இடங்கள்ல வழக்குகள் போடப்பட்டிருக்கு, பல மாவட்டங்கள்ல வழக்குகள் போடப்பட்டிருக்கு, என்னை அலைக்கழிக்கிறாங்க. ஒரு ஒரு மாவட்டமாக ஒரு ஒரு நீதிமன்றமாக நான் தொடர்ச்சியாக அலைக்கழிக்கப்படுகிறேன். நீதிமன்றத்துக்கு கூட்டு வந்து எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதெல்லாம் தாண்டி இந்த ப்ராசஸ்ல என்னை வந்து பயங்கரமா துன்புறுத்துறது தான் அரசினுடைய நோக்கமாக இருக்கு. ஏன்னா பொலிட்டிக்கல் பாசஸினுடைய வேலையை வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து செய்யுது. அவங்களுடைய முதலாளி தான் நான் வந்து திட்டிட்டேன். இன்னைக்கு அரசு காவல்துறையினுடைய முதலாளியாக திமுக அரசு இருக்கு. அந்த முதலாளிகளை நான் காயப்படுத்துறேன் அப்படின்றதுனாலதான் திட்டமிட்டு நான் பழிவாங்கப்படுறேன் அப்படின்றதை savukku shankar வந்து குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக அவருடைய இந்த அலக்கழிப்பு ஒரு ஒரு மாவட்டம், ஒரு ஒரு நீதிமன்றம், எல்லா இடத்துக்கும் போறது, அங்க கேசஸ ஹியர் பண்றது, அங்க ஹியரிங் நடக்கிறது, அதுக்கப்புறம் அங்கிருந்து அவரை திரும்ப பிரிசனுக்கு கூட்டு போறது அப்படின்ற இந்த ப்ராசஸே ரொம்ப ஒரு ஹீனியஸான ப்ராசஸா இருக்கு, ரொம்ப டஃப்பான ஒரு ப்ராசஸா இருக்குன்றது savukku shankar தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்தாக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு விசில் ப்ளோவர், நான் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை, அரசுல நடக்கக்கூடிய முக்கியமான இஷ்யூஸை, அரசு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தவறுகளை தொடர்ச்சியாக நான் சுட்டி காட்டிட்டே இருக்கேன். அரசுகிட்ட நான் கேள்வியை முன் வச்சுட்டே இருக்கேன். அதனால அரசு என்னுடைய குரல் வலையை நெரிக்க பார்க்குது. அதன் தொடர்ச்சியாக தான் என் மீது இவ்வளவு இடங்கள்ல வழக்குகளை வந்து தொடர்ச்சியாக போட்டிருக்காங்க. அந்த வழக்குகளை நான் வந்து எதிர்கொண்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் கிளப் பண்ணி நீங்க விசாரிக்கணும், பல இடங்கள்ல போட்டிருக்க எஃப்ஐஆர்ஸ் எல்லாத்தையும் கிளப் பண்ணி விசாரிக்கணும்ன்ற கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ எனி டைம் சொன்ன savukku shankar வெளியாகிறாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அடுத்த 3 வாரங்களுக்கு இந்த 16 எஃப்ஐஆரும் வந்து ஒரே குற்றத்திற்காக போட்டிருக்காங்களா இல்ல வெவ்வேறு விஷயங்களை போட்டிருக்காங்களா அப்படின்னு தொடர்பாக ஆராய்ந்து அரசு தரப்புல இருந்து கொடுக்க வேண்டிய உத்தரவை வந்து நீங்க நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் வழக்கு 3 வாரம் கழித்து தான் திரும்ப விசாரணைக்கு வரும். அது வரைக்கும் அவர் சிறையில தான் இருப்பாரு, வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த 16 எஃப்ஐஆரும் ஒரே குற்றத்திற்காக தான் போட்டிருக்காங்களா? ஏன்னா அவர் மீது கஞ்சா வழக்கெல்லாம் போடப்பட்டிருந்தது, அதுல அவர் பெயில்லாம் வாங்கியிருக்காரு. பல வழக்குகளை ரிமாண்டும் ஆயிருக்காரு. இதுல என்னென்ன வழக்குகள் எங்கெங்க போடப்பட்டிருக்கு, என்னென்ன மாவட்டங்கள்ல போடப்பட்டிருக்கு, அண்ட் அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு அதையெல்லாம் உடைத்து வெளியே வர வேண்டிய தேவை வந்து சவுக்கு சங்கருக்கு இப்போ இருக்கு. ஸோ இந்த டைம்ல இந்த gundas அப்படின்றது அவருக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனா விடுதலை ஆவது அப்படின்றது இந்த வழக்குகள்ல அவர் பிணையில வெளியே வர்றது அல்லது இந்த வழக்குகளை முடித்து வைத்துட்டு வெளியே வரும்போது தான் சாத்தியம். பல வழக்குகள் அவருக்கு பிணை கிடைச்சிருந்தாலும் நிறைய வழக்குகளை வந்து அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் அப்படின்றது முடிவதற்கு இன்னும் நிறைய காலகட்டம் ஆகும். அவர் வெளியே வர்றது அப்படின்றது இப்போதைக்கு நடக்கிற மாதிரி தெரியல. 3 வாரம் கழித்து என்ன நடக்குது அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீதிமன்றம் குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்தது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.